எதுக்கு ஒரு விளக்கை தூக்கி கீழே வைக்காம மேலே வைக்கிறோம்? அந்த வெளிச்சத்துல நடக்க வேண்டும். நம்ம கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு ஏன் சொல்றாருன்னா நமக்கு புரியாமல் மறைச்சு வைப்பதற்காக அல்ல. ஒரு காரியத்தை நமக்கு சொல்லி கொடுக்கிறார் என்றால் அதை நமக்கு விளங்குவதற்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அந்த அளவுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கிறார். மார்க் 4 3ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரை விதைக்கிறதை குறித்து பேசுறார். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். முதல்ல பேசுறது ஓமை. 3-12 பேசுகிறது ஓமை. ஒருவன் விதைக்க புறப்படுகிறான். 4 விதமான நிலங்கள்ல விதைகள் விதைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் 14-20 வரை எந்த ஓமை சொன்னாரோ அதனுடைய விளக்கம். முதல்ல ஓமை, அதுக்கப்புறம் ஓமையுடைய விளக்கம். 4 நிலம் பேசுறார். முதல் நிலம் வழியறிய விதைக்கப்பட்ட நிலம். அதுல ஓமையில ஆண்டவர் பேசும் பொழுது வசனம் இங்க சொல்றாரு, வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்துங்கிற 15ஆம் வசனத்துல வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வர்றாங்கிறார். ஓமையில பேசும் பொழுது விதைத்த உடனே பறவைகள் வருதுங்கிறார். ஓமையில பறவைகள்ங்கிறாரு, இங்கே சாத்தான்ங்கிறார். அப்ப பறவைகள்லாம் சாத்தானா நினைக்கக்கூடாது இல்லையா? மக்கள் பாம்பையெல்லாம் பிசாசுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது நீங்க ஒண்ணு சொன்ன உடனே அப்படியே அப்படியே உருவம், அது ஒரு விலங்கு, அவ்வளவுதான். பாம்பின் வடிவில் சாத்தான் வஞ்சான். அது பாம்பினுடைய ஒரு கேரக்டர். பாம்பு வந்து அப்படி பதுங்கி இருந்து எப்போ அது அசருதோ அப்பவே பிடிக்கும். பிசாசும் நல்லா பதுங்கி இருந்து எப்படாக நம்ம அசருவான்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். அது வந்து உருவகமாக சொல்லப்படுகிறது. சாத்தான் வந்து வசனத்தை எடுத்து போடுகிறார். இந்த மார்க் 4 4 நிலம் பேசுறார் இல்லையா? மற்ற 3 நிலத்தை பற்றி ஏன் பலன் கொடுக்கல, ஏன் ஒரு லேண்டு பலன் கொடுத்ததுன்னு பேசுறாரு. அதாவது கற்பாறை முள்ளுள்ள இடத்துல ஏன் பலன் கொடுக்கலன்னு பேசுறாரு. நல்ல நிலத்துல ஏன் பலன் கொடுத்ததுன்னு பேசுறாரு. இந்த வழியறியான நிலத்தை பத்தி பேசும்போது அதை பத்தி ஒண்ணுமே சொல்லலை. கேட்ட உடனே சாத்தான் வந்தான் இருக்கு, வசனத்தை எடுத்து போறான் இருக்கு. இப்ப நீங்க கேட்குறீங்க, கேட்ட உடனே பிசாசு வந்துடான். கேட்ட உடனே என்ன அர்த்தம்? உடனே உடனே எடுத்துறான். அப்ப ஏன் வசனம் கேட்கணும்? அதனால இந்த ஒரு ஓமையில மட்டும் எல்லாமே பார்க்க முடியாது. மத்தேயு 13 கெடுங்க. மத்தேயு 13:19. ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் பொழுது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். வசனத்தை கேட்கிறான், அது ராஜ்யத்தின் வசனங்கிறார். ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டோம். ராஜ்யத்தின் வசனம்னா ராஜாவோட ஆளுகை, ரூல் அண்ட் டொமினியன் பற்றி பேசுறது தான் ராஜ்யம், கிங்டம். அந்த ராஜ்யத்தின் வசனத்தை கேட்கிறாங்க. கேட்டு எந்த விதமான பலனை பெறாத ஜனங்களா இருக்கிறாங்க. கர்த்தருடைய உதவியோடு என்னால் இயன்ற மட்டும் நல்ல விதைகளை விதைக்கிறேன் நான். நீங்கள் ஒவ்வொரு முறை இங்கே வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் இருதயத்தில் சில விதைகளை உள்ள அமுக்கி விடுறோம். சிலருடைய வாழ்க்கையில் அபரிவிதமான மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நல்லா மாறி இருக்காங்க. சிலருடைய வாழ்க்கையில் எந்த மாற்றம் ஏற்படலை. ஏன் மாற்றம் ஏற்படலைன்னா சிலர் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் அதை புரிந்து கொள்ளலை. இங்கே உணராது இருக்கும் பொழுது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலன்னு இருக்கு. யார் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த வசனத்துடைய ரியல் மீனிங்கை புரிந்திருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பலன் கொடுக்குது. பலன் கொடுக்கலன்னா நான் பேசுகிறதை அவர்கள் புரியலன்னு அர்த்தம். நான் தமிழ்ல பேசுறேன் அதெல்லாம் சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன், நான் சொல்ல வரடைய உட்கருத்தை உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். இந்த ஆட்களை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரசங்கம் பண்ணவும் தூங்குவாங்க. அது அது ஒன்றும் போகாது. என்னன்னா கேட்கவே இல்லைன்னா புரியவே ஆகாது. புரியாதுன்னா நீங்கள் சர்ச்சுக்கு வர்றதும் ஒன்று தான், வராமல் வீட்டில் இருக்கிறது ஒன்று தான். நீங்கள் தூங்கிக்கிட்டே கேட்கறதுனால மாற்றம் வராது. விழிப்போடு கேட்டீங்கன்னா கேட்ட வசனம் உங்கள் வாழ்க்கையில் புரியும். 22 சொல்றாரு பார்த்தீங்களா? மார்க்கு 21 வாசிப்போம். பின்னும் அவர்களை நோக்கி, விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதுக்கே அன்றி மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாய் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா? வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை, வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை. எதை பத்தி பேசுறார்? விதைப்பு அறுப்புன்னு பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு எதை பத்தி பேசிட்டாரு? விளக்குங்கிறாரு. நான் சொன்னது புரியுதுங்களா? ஃபுல்லா பேசும்போது விதைப்பு, அறுப்பு, வசனம், இருதயம் பேசுறாரு. திடீர்னு எங்க கொண்டு போயிட்டாரு? விளக்குன்னு பேசிட்டாரு. விளக்குன்னு என்ன? வெளிச்சம். எதுக்கு ஒரு விளக்கை தூக்கி கீழே வைக்காம மேலே வைக்கிறோம்? அந்த வெளிச்சத்துல நடக்க வேண்டும். நம்ம கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு ஏன் சொல்றாருன்னா நமக்கு புரியாமல் மறைச்சு வைப்பதற்காக அல்ல. ஒரு காரியத்தை நமக்கு சொல்லி கொடுக்கிறார் என்றால் அது நமக்கு விளங்குவதற்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அந்த அளவுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கிறார். ஏன்னா நம்ம அதை விளங்கலை, புரியலைன்னா அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆவிக்கு விளங்கும், இந்த புத்தி இல்லாத இருதயத்துக்கு விளங்காம போகும். அதனால தான் எந்த அளவுக்கு விளங்கணுமோ அந்த அளவுக்கு விளங்க வைக்கிறார். ஒரு முத முறை கேட்குறீங்க, கேட்கும் போது உங்களுக்கு விளங்கலை. ஒரு காரியம் விளங்கலைன்னா விடக்கூடாது. இது ஆண்டவரே உதவி செய்யுங்க, எனக்கு கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கற்றுக் கொடுக்க உதவி செய்வார். எனக்கு விளங்கலை, அவர் பேசுறதே புரியலன்னு போயிடக்கூடாது. ஏன்னா விளக்கு எதுக்கு பொறுத்தது? உங்களுக்கு விளங்குறதுக்காக தான். ஒரு விதமாக கேட்டிருப்போம், இது டோட்டலாக வித்தியாசமாக கேட்கும்போது விளங்குற அளவுக்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, என்னை கற்றுக் கொடுங்க, புரிந்து கொள்ளுங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நான் சொன்னது புரியுதுங்களா? ஆனால் நான் பேசும் பொழுது நான் பேசுகிறேன், நான் இல்லை அவர் பேச நான் அங்கீகரிக்கலை அப்படின்னா நீங்கள் உள்ளே போகவே முடியாது. நான் எங்கள் அப்பா என்ன சொன்னார், எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லலை. கர்த்தர் என்ன சொன்னாருங்கிறதை உங்களால் புரிகிற அளவுக்கு விலை கொடுக்குறேன். விலைக்கு உள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிசாசு எடுக்க முடியாது. இப்போ கேட்டுகிட்டே இருக்கோம், மைண்டு வெளியே போயிடுச்சு டக்குண்டு. அப்படின்னா என்ன செய்யணும்னா, சரி கேட்டாருன்னு போகக்கூடாது. ரிவைண்டிங் மோடு. இங்கே வந்து ரிவைண்டிங் பண்ண முடியாது, பின்னாடி வர முடியாது. ஆனால் யூடியூப்பில் போகும்போது ரிவைண்டிங் பட்டன் அமைக்கலாம். ரிவைண்ட் பண்ணி என்ன சொல்கிறாருன்னு கேட்டு புரிகிற அளவுக்கு திரும்பி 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 கேட்கணும். அப்புறம் அதை மெடிடேட் பண்ணணும். மெடிடேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.